வலைக்கும் அஸ்ஸலாம் ஃபாத்திமா சகோதரி, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் ராஷிதா, நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா புள்ள?
நல்லா இருக்கேன் போல, அல்ஹம்துலில்லாஹ்.
ஏன் புள்ள எங்க உன் புள்ளைகளை காணோம்?
ஆமா, எங்க காணோம்? வீட்டுல ஏதாவது மூலையில உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க.
என்ன புள்ள சொல்ற, போனா?
வாங்க பெரியம்மா, வாங்க பெரியம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம் பாப்பா. என்ன பாப்பா செய்யற?
ஃபோனில் கேம் விளையாண்டுட்டு இருந்தேன் பெரியம்மா. யாரோ கூப்பிட்றாங்களே, யாரா இருக்கும்? அம்மா யாரோ கூப்பிட்றாங்க.
எடுத்து பேசு பாப்பா, யாருன்னு கேளு.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். யாருங்க? அம்மா அத்தாவை கேட்குறாங்க.
இல்லைன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு.
அம்மா பொய் புழுகக்கூடாது சொன்னாங்க, இப்போ அம்மாவே பொய் புழுகுறாங்க. அல் கிக்கு ஏகுல் ஈமான், போய் ஈமானை தின்று விடும் என்று சொன்னாங்க. இப்போ அம்மாவே பொய் சொல்கிறாங்க. சொல்லலாமா கூடாதா? ம் ஹலோ அத்தா இல்லைங்க.
ஏன் புள்ள புள்ளைகளுக்கு எடுக்கிறதே பெற்றோரான நாம தான்.
ஏன் புள்ள இப்படி சொல்ற?
பின்ன போனு கொடுக்கறது தப்பு, அது ஆபத்தானது.
ஏன் புள்ள என்ன செய்ய சொல்ற? ஸ்கூலும் லீவ் விட்டாச்சு, இதுங்களை வச்சு எப்படிதான் சமாளிக்கிறது? ஃபோனை கொடுத்தா தொந்தரவே இல்லை. அதுங்க அதுங்க வேலையை பார்க்கும், நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம்.
ராஷிதா, சின்ன புள்ளைன்னு சொல்லி நம்ம ஒரு வாடு செல்லம் கொடுத்து போனு டிவி அது இதுன்னு கொடுக்கறோம். ஆனா இதுக்கு பெருசாச்சுன்னா ரொம்ப கெட்டு போயிருமே. நேத்து பிறந்தது கூட போன் இல்லாம சாப்பிட மாட்டேது, தூங்க மாட்டேது.
அக்கா, பெருசாச்சுன்னா எல்லாம் சரியாயிடும், அப்ப கண்டிஷன் பண்ணிக்கலாம்.
ஏன் புள்ள தொட்டில் பழக்க கபரில் தான் வரைய இல்லையா? அஞ்சுல வளையாதது எப்படி ஐம்பதுல வளையும்?
சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டுங்க, நான் போய் ஃபோனில் கேம் விளையாடுறேன்.
அல்லா அல்லா.
அப்ப போன ஆபத்து இல்லையாக்கா?
ஆமா புள்ள, தேவைக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். ஆனா நாமளே எப்ப பாரு போனு தான்.
அம்மா இந்த கேம் கொஞ்சம் எடுத்து தரீங்களா?
போறியா இல்லையா அந்த பக்கம்? போனு போனு எப்ப பாரு, நீ போனை தொட்டு பாரு.
கோவப்படாத புள்ள, நம்ம மேலதான் தப்பு. நம்ம கொடுத்து பழக்கம்னாலதான் இப்படி வந்து நிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா மாத்து புள்ள.
சரிக்கா, அல்லாஹ் இந்த பிள்ளைக்கு ஹிதாயத் கொடுக்கணும்.
அக்கா அஸ்ஸலாமு அலைக்கும். ரெண்டு பேரும் புரணி பேசிட்டு இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா, பொறணி பேசிட்டு இருக்கிற உட்காரு, நீயும் வந்து பொறணி பேசலாம். ஏன் புள்ள பொறணி புறம் பேசுறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? அடுத்தவங்களை பத்தி பேசுறது அவங்க கறிய சாப்பிடுற மாதிரி. நாங்க புள்ளைய பத்தி பேசிட்டு இருக்கிறோம், நீ வேற.
அப்படியாக்கா, சரி.